செழிப்பு நிறைந்த ஒரு அமைதியான காட்டுல ஒரு சிறிய எறும்பும் ஒரு புத்திசாலி ஈயும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். தினமும் பகலிலே காட்டு வழியில் கிடக்கும் சிறு தானியங்கள், பழத்துண்டுகள், தேன் சொட்டுகள் போன்றவை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய பச்சை இலை மீது அமர்ந்து சுவையாக உண்ணுவார்கள். அவர்களின் நட்பு வலையிலிருக்கும் எல்லா எறும்புக்கும் தெரியும். ஒரு நாள் திடீரென்று கருமேகங்கள் சூழ மழை கொட்டி தீர்ந்தது. மழை பெய்த போது எல்லாம் அழகாக இருந்தாலும் எறும்புக்கோ அது ஒரு பெரிய ஆபத்து. அதன் வளையின் அருகே உள்ள மண்ணில் நீர் நிறைந்து வலையின் உள்ளே வெள்ளம் புகத் தொடங்கியது. உள்ளே இருந்த எறும்புகள் திகைத்து நிற்க, இப்போ எப்படி வெளியேறுவது? வலையிலிருந்து எப்படி தப்பிப்போம் என்று பயந்தன. அதைக் கண்டு எறும்பு தனது தோழன் ஈயை அழைத்தது. ஈ, நாங்கள் சிக்கிக்கிட்டோம், எங்களை காப்பாற்ற ஏதாவது வழி சொல்லு என்று இறுக்கமாக கேட்டது. ஈ உடனே மழையை பார்த்ததும் சூழ்நிலையை புரிந்ததும் ஒரு யோசனை தோன்றியது. வளையின் பக்கத்தில் ஒரு பெரிய உயரமான பழமரம் இருந்தது. இதுதான் உதவியாக இருக்கும் என்று ஈ தீர்மானித்தது. அவள் தன் வாயிலிருந்த நீண்ட வலுவான நூலை இழுத்து அந்த மரத்தின் தடிமனான கிளைக்கு உறுதியாக கட்டினான். பின் நூலின் மறுபுறத்தை வளையத்தின் வாயிலே நேராகத் தொங்கவிட்டாள். ஈ கூவியது. எல்லாரும் வரிசையாக இந்த நூலை பிடித்து ஏறுங்க. நூல் நனைந்தாலும் வலுவாக இருக்கும். நான் கவனித்துப் பார்ப்பேன். எறும்புகள் நடுங்கிய கைகளால் ஒன்றன் பின் ஒன்றாக அந்த நூலை பிடித்து மரத்தின் மீது ஏறத் தொடங்கின. வெள்ளம் வலையில் நிரம்பிக் கொண்டிருந்தாலும் நூலை மிதமாக சாய்த்து கொண்டே ஈ மேலிருந்து வழிகாட்டியது. சிறிது நேரத்தில் ஒவ்வொரு எறும்பும் பாதுகாப்பாக மரக்கிளையை அடைந்தது. இறுதியாக சிறிய எறும்பும் மேலே ஏறி வந்தது. அது ஈயை நன்றி உணர்வோடு பார்த்து, நாங்கள் உயிர் பிழைத்தோம், உன்னால்தான். உண்மையான நண்பருக்கு எத்தனை வலிமை இருக்கிறது என்று சொன்னது. ஈ மெதுவாக அதன் இறகுகளை அசைத்து, நண்பனுக்காக செய்யும் உதவிதான் நட்பின் அழகு என்று புன்னகையுடன் பதிலளித்தது. மழை நின்ற பின் எறும்புகள் புதிய வலை அமைத்தன.